Congress வந்து தொடர்ந்து வேட்பு மனுவெல்லாம் வாங்கியிருக்காங்க. அது திமுகவை மிரட்டுறதுக்காக தான் வந்து முன்கூட்டியே வந்து வேட்பு மனுக்களை Congress வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தினமலர் செய்தி வந்திருக்கு.
நாங்கள் எங்கடா மிரட்டணும்? மிரட்டுற நிலைமையிலையா நாங்கள் இருக்கோம்? இவ்வளவு நாள் ஊடகங்களை கைக்குள் வைத்து கொண்டு என்டிஏ கூட்டணிக்கு எதிரான செய்திகளாக தொடர்ந்து வந்து கொண்டிருந்ததா? நேற்று அன்னைக்கு ஒரு பேட்டர்ன் சொன்னேன்னா நான் தினமலர் பேஜ் ஒன்றில் வந்துருந்துச்சுல்ல, ஏதோ ஒரு நியூஸு பேசணும்ல. அடுத்தது இப்போ தினமலர் திரும்பிடுச்சு, சரியா? எல்லா ஊடகங்களும் திரும்பும். இன்னைக்கு நீ கழுத்தை பிடிச்சி இறுக்கி வச்சுக்கிட்டு இருக்க, அந்த நெருக்கடியோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க ஊடகங்கள். எந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னா, ஏடிஎம்கே பீரியடில் ஏங்க என்னங்க இவ்வளோ திட்டுறீங்க, கொஞ்சம் குறைச்சிங்க, இந்த லெவலில் இருக்கும். அப்பப்போ அரசு கேபிளையும் பிடுங்கி விட்டாங்கன்னு வச்சுக்க. இப்போ எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா, டிக்கரில் வரதெல்லாம் கேட்குறாங்கப்பா. இதை டிக்கரில் போடு, அந்த டிக்கரை எடு, இவனை டிபேட்டு கூப்பிடாத, இந்த இந்த டாப்பிக்கில் டிபேட் வை,
ஆனா அப்பவும் தானே சார் செல்வி ஜெயலலிதா எப்ப பாரு அவங்க மேல ஒரு டெஃபமேஷன் சூட்டை போட்டுட்டே இருப்பாங்க.
அதோட விட்டுருவாங்கம்மா. உன்னை வாழவே விடாமலாம் பண்ணதில்லைம்மா அவங்க. அதுக்கப்புறம் விட்டுருவாங்க, அப்போ பேசிட்டு போ. அவங்களுக்கு என்னென்னா, டேய் நீங்கள் என்னடா எழுதி என்ன அன்பாப்புலர் ஆகுறது, நான் போய் ஜனங்கிட்ட ஜெயிச்சு காட்டுறேன் பாடுற எழுது, அவங்க மேலே கான்ஃபிடென்ஸு. ஸோ இதுதான் இப்போது Congress மிரட்டுற நிலைமையில் இருக்க ராஜா.
அதான் அதுக்குள்ள வேற இன்னொரு செய்தி வந்துச்சு.
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
Congress பொதுச் செயலாளர் வேணுகோபால் அவர்களும் தமிழக தேர்தல் பொறுப்பாளர் கிறிஸ்டோரங்கர் ரெண்டு பேரும் இணைந்து தவெகவுக்கு போறதுக்கு வீகம் ஒத்துக்கு இருக்காங்களாம், கூட்டணி வைக்க.
கிரீஷோர் ம் என்னப்பா அது உண்மையா சொல்லு.
விட்டத்தை பாரு.
வேணுகோபாலுக்கு இந்த ஐடியா இருக்குது. Venugopal wants to become Kerala C M, சரியா? ஸோ Vijay வந்தால் வெற்றிக்கு உதவும் அப்படின்ட்டு அவரு நினைக்கிறாரு. வேணுகோபாலை சிஎம் விட்டு வேடிக்கை பார்க்கறதுக்காக Congress இல் மற்றவன்லாம் இருக்கான். அங்கே வேணுகோபால் காலை பிடிச்சி இழுக்கிறதுக்கு நாலு பேர் இருப்பானா? ஸோ இந்த ஐடியா பிச் பண்ணுறாங்க. சரி ரைட், இப்போ இப்படி பார்ப்போம். இப்போ Congress தவெக கூட்டணி அமைஞ்சிருதுப்பா, ஜெயிச்சிருவாங்களா
இப்படி ஒரு கேள்வி கேட்பீங்கன்றதே இன்னைக்கு இன்னொரு செய்தி வேற வந்திருக்கு.
என்னப்பா?
ஒருவேளை வந்துட்டு Congress தவெக கூட கூட்டணி வச்சாங்கன்னா இந்த தேர்தலை வின் பண்ணிடலாமா? அதே இது கூட்டணி வைக்கலைன்னா தவெக அதிமுக கூட்டணி போயிருமா, Congress திமுக இடம்பெறும்ல. அதனால தோத்துட்டோம்னா முடிஞ்சு, Vijay கூட போயிட்டோம்னா இங்கே மட்டும் இல்லை தமிழ்நாட்டை கைப்பற்றிடலாம், புதுச்சேரி கேரளா. பாருங்க உங்களுக்கு பதிலாவே வந்திருக்கு இன்னைக்கு. அதுலயும் Congress க்கு வந்துட்டு முதல்வர் பதவி, தவெகவுக்கு வந்து துணை முதலமைச்சர் பதவியா
சரிப்பா, இதுக்கு Vijay ஒத்து வரப்பா.
தன் தலைமையை ஏற்று வந்தா ஓகேன்னு தான் அவர் எப்பவுமே சொல்லிட்டு இருக்காரு.
அவங்க விருப்பத்தை எப்படிலாம் நியூஸ் எழுதியிருக்காங்க தெரியுதா?
இல்லை. இப்போ இது யாரு பார்த்த வேலை? Congress ல இப்படிலாம் ஒரு
இது மாதிரி யார் பார்த்த வேலைன்னா ஐடென்டிஃபை பண்ண முடியாமல் இனிமேல் வர ஆரம்பிச்சிடும் தம்பி. அதுக்கு தான் இந்த நவம்பர் நான்காவது வாரம் சொல்லிட்டு இருந்தேன். அவ்வளோதான், இனிமேல் பரபர பரபரன்ட்டு இருக்கும். சரி, நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோமே, ஒரு பிரெயின் ஸ்டாம் பண்ணுவோமே. தவெக Congress கூட்டணி அமைஞ்சா Vijay வெற்றி பெற்று விட்டுவாரா?
வாய்ப்பு இல்லை சார்.
ஏன்?
அவருக்கு போக போகிறதும் சிறுபான்மையினர் ஓட்டு தான், Congress உக்கு போக போகிறதும் சிறுபான்மையினர் ஓட்டு தான்.
ஓகே,
அன்றே சொன்னாரே அந்த ஞானி, hundred M L nine hundred M L உடன் இணைய வேண்டும்.
ஆன் பேப்பர் Congress இல் இருக்கிறவங்களும் தவெக விடுங்க, அவங்களுக்கு அரசியலே தெரியாது, அதனால் அதை பற்றி அவங்கள சீரியஸாகவே எடுத்துக்க வேணாம். அவங்க இப்போவே சிஎம் ஆகிட்டோம்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதனால் அவங்க மற்றவங்கள மாதிரி இது எப்படி ஆகிறதுன்றதை பற்றி அவங்க சிந்திக்கிறது இல்லை, ஆயிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதனால் அவங்கள கணக்கில் எடுத்துக்க வேணாம். Congress நினைக்கலாம், அங்கே போயிட்டு அங்கே ஒரு எழுபது எண்பது சீட்டு தருவாங்க, எண்பது சீட்டு கிடைச்சானா நம்ம நிறைய சீட்டில் ஜெயிக்கலாம் அப்படின்ட்டுலாம் நினைக்கலாம். பிஜேபி, திமுக, ஏடிஎம்கே எல்லாரும் சேர்ந்து அந்த கூட்டணி அடிப்பாங்களா? அந்த வேட்பாளர்கள் என்ன கதிக்கு ஆளாவார்கள்? எல்லா கட்சியும் சேர்ந்துட்டு அடிக்கும், வெற்றி பெறவே உதவாது. அப்படி ஒருவேளை இந்த கூட்டணி அமைந்தால் எடப்பாடி பழனிசாமி சொன்ன இரநூத்தி பத்து நிச்சயம். Congress இருக்கிறதுனால தான் திமுக கிட்ட என் பிளாக்காக சிறுபான்மை விட்டுருக்கு. Congress அங்கே போச்சுன்னா செங்குத்தா பிளவுபடும் சிறுபான்மை வாக்குகள். பத்து பர்சன்ட்னு வச்சுக்கேன், பத்து பர்சன்ட் போச்சுனாலே திமுக விட்டா இந்த பத்து பர்சன்ட் எடுத்துகிட்டு போய் நீங்கள் இந்த ஃபர்ஸ்ட் பாஸ் the post சிஸ்டத்தில் வெற்றி பெற முடியாதுல்ல. ஏன்னா உங்களை செயல்பட விட மாட்டாங்க. ஒரு வேளை போய் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு பிஜேபி வேடி பார்த்துட்டு இருக்குமா? போனால் நூறு பர்சன்ட் வெற்றி உறுதின்னு நினைக்கிறாங்க.
இல்லை திமுக போக விட்டுருவாங்களா?
ஆ, ஏன் விட்டணும்? இன்னொன்று, போகக்கூடாதுன்றதுக்காக தானே சம்மந்தம் இல்லாமல் ஜட்ஜுக்கிட்டெல்லாம் வம்பு இழுக்கிறதுல கையெழுத்து போடுறாங்க. நார்மலாக Congress போடுமா? யோ, உங்கள் பஞ்சாயத்தியா ஏற்கனவே எங்களை இந்துக்களுக்கு எதிரி அப்படின்னு சொல்லிட்டு எங்களை உயிர் எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ போய் நீங்கள் தீபம் கீபம்னு தூக்கிட்டு வராதீங்க, அந்த தீபத்தை வச்சு கொளுத்திடுவாங்க எங்களை, வட இந்தியா பூரா கொளுத்துறாங்க தீபத்தை வச்சு, ஏன் கையெழுத்து போடுறாங்க? ஆனால் இது இந்த தவெகவுக்கு போகிறது இப்படி அப்படின்றதெல்லாம் வந்து திமுக கூட்டணியில் குழப்பத்தை ஏற்படுத்தும் செய்தி. Congress கட்சி தெளிவாக இருக்கிறது. Congress விருப்ப மனு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்களா? எத்தனை தொகுதியில் வாங்குறாங்க?
இரநூத்தி முப்பத்தி நாலு சார்.
ஏன்பா அவங்க இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தனியாக போட்டிக்கிட்ட போகிறாங்க, எதுக்கு எல்லா தொகுதியும் வாங்குறாங்க?
வாங்கி வச்சுப்போம்.
There is a plan, ரைட்டா? இரநூத்தி முப்பத்தி நாலுலையும் வாங்குறது. இப்போ ஒரு தொகுதிக்கு எத்தனை பேர் போடுவாங்க? ரஃபா
ஒரு ஆறு பேர் பத்து பேர் போடுவாங்க.
நூறு இரநூறுலாம் போகும். அவ்வளோ வரணுன்றதுக்காக தான் காசே இல்லைன்ட்டாங்க. எல்லா கட்சிகளும் வந்து இந்த விருப்ப மனுவுக்கு இவ்வளோ ரூபாய் கட்டணம் செலுத்தணும் அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு முக்கியமான லீடர் ஒரு ஏரியாவில் இருக்கிறாருன்னு வச்சுக்கேன், அவர் சார்பாக நான் கட்டுறேன்ட்டு எல்லாம் வந்து பத்தாயிரம் பத்தாயிரம் கட்டுவாங்க. கட்சி இப்படி நிதியை சேகரிக்கும். இவங்க காசு காசு எதுவும் வேணாம் போடி அப்படின்ட்டு இருக்காங்க. என்ன லாஜிக் இதுக்கு?
நம்ம ஸ்ட்ரென்த் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம்னு நினைக்கிறாங்களா?
ஒன்று. அடுத்தது மதுரவாயல் தொகுதி இருக்கிறது. மதுரவாயல் தொகுதிக்கு ஐம்பது பேர் விருப்ப மனு தாக்கல் செய்கிறாங்க, ரைட்டா? சூஸ் the best three. இந்த மூணை செலக்ட் பண்ணிட்டு இந்த பேருப்பா உங்கள் மூணு பேரில் ஒருத்தருக்கு கொடுப்போம். மீதி எத்தனை பேர் இருக்கீங்க? ஐம்பது பேர், நாற்பத்தி ஏழு பேர் இருக்கீங்களா? இந்த நாற்பத்தேழு பேருக்கு இந்த உனக்கு அஞ்சு பூத்து, உனக்கு அஞ்சு பூத்து, உனக்கு அஞ்சு பூத்து. முடிஞ்சவனை கவுன்சிலர் சீட் வாங்கி தரேன், பஞ்சாயத்து வைஸ் பிரசிடென்ட் வாங்கி தரேன். இப்போ போய் இந்த பூத்துக்கு செலவு பண்ணு போ. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் வேட்புமனுவை வாங்கி அதில் நூற்றி இருபத்தைந்து தொகுதிகளை தனிமைப்படுத்துவது. மீதி இருக்கிறது அது பேசுகிறதே இல்லை. அதை இதை ஃபைனலைஸ் பண்ணி அது எதுக்குன்னா இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு வாங்குறது என்னென்னா, நீ ஆஸ்பிரண்ட்டா சரி இங்கே பாரு, இந்த தொகுதியை திமுக கொடுக்காது நமக்கு, நீ வேலையை பாரு, பஞ்சாயத்தில் உனக்கு ஏற்பாடு பண்ணி தரேன். கட்சி பலப்படுதா? அடுத்த ஸ்ட்ராட்டஜி Congress. இப்போ Congress உக்கு ஒன்பது எம்பிக்கள் இருக்கிறார்கள் அல்லவா? அந்த ஒன்பது மக்களவை தொகுதிகளில் எம்எல்ஏ சீட்டுகளை கேட்பதில்லை. இந்த ஒன்பது தொகுதிகள் தவிர்த்த இடங்களில் முப்பது சீட்டு கேட்கறதுன்னு முடிவு பண்ணியிருக்கு. ஏன் வந்து அந்த ஒன்பது தொகுதிகளை தவிர்த்துட்டு கேட்குறாங்க?
அங்கே ஆல்ரெடி பலமாக இருக்காங்க.
கட்சி வளரும். ஸோ இப்படி பண்ணணும்னு இந்த அளவுக்கு பிளான் போட்டு இந்த அடிப்படையில் தான் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் விருப்பம் மனு வாங்குறது. இப்போ எப்படி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வாங்கிட்டு தாவேக்கு போகிறதுக்காக கேட்டுட்டு இருக்காங்க? அப்படி ஒருவேளை உங்க போகிற மாதிரி இருந்தால் அதான் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் விருப்பம் மனு வாங்கியிருக்கீங்கல்ல, எங்ககிட்ட ஆலையில் போட்டிட்டு நாங்கள் ஏற்கனவே அவுட் சோர்ஸ் பண்ணலான்னு இருக்கோம், உங்கள் வேட்பாளர் தான்.
அப்படிதான் சார் பண்ண போறாங்க போல. இன்னைக்கு செய்தி வேற வந்திருக்கு சார்.
எல்லா கட்சியிலையும் எப்படி ஒரு மூணு பேர் விருப்பம் மனு தாக்கல் பண்ணுவாங்க, அதில் யாராவது ஒருத்தர் தான் செலக்ட் பண்ணுவாங்க. மிச்சம் ரெண்டு பேரும் அதிருப்தியில் இருப்பாங்களே, அந்த ரெண்டு பேர்த்து தூக்கி தாவைக்கலை சேர்த்துக்கிற திட்டமா?
இது ஆக்சுவலி நல்ல ஸ்ட்ராட்டஜி, இது நல்ல ஸ்ட்ராட்டஜி. இப்போது இதுக்கு தான் Congress வந்து உனக்கு கிடைக்கலன்னா கவுன்சில் சீட் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அவன் உங்ககிட்ட வரான். இன்னொன்று அது திமுக கூட்டணி கட்சி, ஜெயிச்சா கவுன்சில் சீட்டுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்ககிட்ட என்ன இருக்குது? எதுக்கு வரணும் சொல்லு. இன்னொன்று எலெக்ஷன் நெருக்கத்தில் க தாவேக்கு மாறி என்ன கிடைக்க போகுது அவனுக்கு? சேர்ப்பீங்க, நீங்கள் சேர்ப்பீங்க, யார் வந்தாலும் சேர்ப்பீங்க. முதியோர் இல்லமாக மாற்றிட்டு இருக்கீங்க, ஜஸ்ட் ஒரு முதியோர் மிஸ் ஆகிட்டாரு, நீங்கள் சேர்ப்பீங்க. அவன் ஏன் ஏன் வரணும்?
சின்னம் வேற அஞ்சத்தக்க கூடிய ஒரு சின்னம் கிடைக்கும்.
ஆமாம், கிறிஸ்டி பொம்மை.
அதை மக்கள்கிட்ட போய் கொண்டு சேர்க்கணும்ல வரவரு.
சார் கோப்பை கிடைக்க போதான் சார், கோப்பை கிடைக்க போதான், வெற்றி கோப்பை.
ஆ, கேப்ப களி வேணால் கிடைக்கும், குடிச்சிட்டு ஊறுகாய் தொட்டு உட்காரு. கோப்பை கிடைக்குதா? கோப்பை உங்களுக்கு வேலை செய்யணும் தம்பி, உழைக்கிறவனுக்கு தான் தம்பி கோப்பை கிடைக்கும்.
அயன் பாக்ஸா
அது ஏதாவது கேட்பாங்க விடு. கிரிக்கெட் பேட்டுன்னாங்க, விசில்னாங்க, கொடுக்குறதா வேணாமான்றதை யாருப்பா முடிவு பண்ணுறது?
தேர்தல் ஆணையம்,
ஆ, ரெண்டு ஒன்று தான்.
என்ன பிஜேபி
சரியா? அதனால் அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. Congress அட்வான்ஸ் ஸ்டேஜில் இருக்குது. ஓகே, நான் நான் சொன்னது போல் ஒரு மாநிலங்களவை உறுப்பினரும் கிடைக்குமா? முப்பது சீட்டு கேட்டாங்கன்னா ஒரு ராஜ்யசபா அஷ்யூர் பண்ணாங்களா? நாலு வேகன்சி வருது திமுகவுக்கு. ஒன்று கேட்டு வாங்கலாமா? உங்கள்கிட்ட என்ன இருக்குது? இந்த ரெண்டு நாள் டிபேட் பார்த்துட்டு இருப்பீங்க பார்லிமெண்ட்டில், வந்தே மாதரம் மற்றும் இந்த வாக்காளர் திருத்தம் தொடர்பான டிபேட் நடந்துட்டு இருக்கு. எம்பிஸ் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு தெரியுதா? ஜெயராம் ரமேஷ் மற்றவர்கள்லாம் பேசுவதோட காணொலிகள் வருதா? இப்போ ஜெயராம் ரமேஷ் போன்றவர்களை எங்கேருந்து எம்பி ஆக்குவ? அவரெல்லாம் நின்று ஜெயிக்க முடியாது. ப சிதம்பரத்தாலே நின்று ஜெயிக்க முடியாதியா? சிதம்பரத்துக்கும் டென் சீக்கிரம் முடியும். இப்போ Chidambaram contribute enormously in parliament. ஓகேவா? சிதம்பரத்தை போய் ஒரு ஃபினான்ஸ் மேட்டர் வருது, சிதம்பரத்தை பேச விட்டோன்னா அவ்வளோ அழகாக பேசுவார். There is no match for him. இப்போ சிதம்பரம் பார்லிமெண்ட்டில் இருக்கணுமா இருக்கக்கூடாதா?
இருக்கணும் சார்.
கண்டிப்பாக இருக்கணும். அவர் எப்படி பார்லிமெண்ட்டுக்கு அனுப்புறது? வழி சொல்லு எனக்கு. தவெக கூட போனால் இதெல்லாம் ஒரு கட்சி யோசிக்குமா யோசிக்காதா? எப்படி பார்ப்போம் தவெகக்கு? எப்படி குட்டை குழப்பி விடுறாங்க பார்த்தியா? நீங்கள் மட்டும் பண்ணீங்க. இப்போ இந்த இந்த உளவுத்துறை அறிக்கை போட்டிங்களே நீங்கள்? ஆ டேய்
இன்னைக்கு தமிழ் ஹிந்தில் உள்குத்து உளவாளின்னு சொல்லிட்டு ஒன்று வந்திருக்கு.
ம் படி சொல்லித்தரேன், எப்படி கண்டுபிடிக்குன்னு சொல்லித்தரேன்.
அது யாருன்னே எனக்கு தெரியல சார். எல்லாரும் பல்லாங்குழி விளாட்ற மாதிரி நமக்கு இதே விளையாட்டு.
சொல்லு.
சூரியன் கட்சியில்,
சூரிய கட்சினா இது
திமுக,
அதான் திமுக, பயில்வோர் அமைப்பில் முதன்
நெக்ஸ்ட்டு பயில்வோர் அமைப்புனா என்ன? நிறுத்து. அது ஒரு அணி. என்ன அணி? என்னென்ன அணி இருக்குது?
இளைஞர் அணி, மகளிர் அணி, அப்படி என்ன சார் அணி இருக்குது திமுகவில்?
ஆ ஆ மாணவர் அணி என்ன அணி?
ஓ, மாணவர் அணி படிக்க வைக்கிற அணியா?
ஆமாம், பயில்வோர்.
பயில்வோர் முதன்மை பொறுப்பில் இருக்கும் அகிம்சை தலைவருக்கு கோட்டைக்கு போக வேண்டும் என்ற ஆசை அதிவேகமாக தள்ளுகிறதாம். முன்பு ஆமைக்கறி தலைவரின் கட்சியில் இருந்தபோது மக்களவைத் தேர்தலில் செட்டிநாட்டு சீமானை எதிர்த்து சீமை தொகுதியில் களம் கண்டவர். தனது சொந்த சட்டப்பேரவை தொகுதியான ஆடனையில் தனக்கென தனிப்பட்ட செல்வாக்கை வளர்த்து வைத்திருக்கும் அகிம்சை தலைவர் கடந்த மக்களவைத் தேர்தலில் சேது சீமைக்கு சீட் கேட்டு மோதினார். ஆனால் கூட்டணி தோழர்களுக்கு அந்த தொகுதி கொடுக்கப்பட்டு விட்டதால் அகிம்சையின் ஆசை அப்போது நிறைவேறவில்லை.
போதும், நிறுத்து. ஆமைக்கறி தலைவர் யார்?
எங்க அண்ணே.
அண்ணன். அவர் கட்சியிலேருந்து வேறு கட்சிக்கு போன பிரபலமான ஆட்கள் யார்?
ராஜீவ்காந்தி,
அகிம்சை தலைவர் டேலி ஆகுதா?
ஓ, Okay okay okay.
சீமை தொகுதியில், சீமை தொகுதினா எது? சிவகங்கை சீமை. I think சிதம்பரத்துக்கு எதிராக கண்டெஸ்ட் பண்ணாருன்னு நினைக்கிறேன் ராஜீவ்காந்தி. சரியா? இப்படி தான் டீகோட் பண்ணும், புரியுதா? இதில் நியூஸ் என்னென்னா, ஆடனை தொகுதினா அது ராமநாதபுரம்னு நினைக்கிறேன். ராஜீவ்காந்திக்கு சொந்த ஊர் வந்து ராமநாதபுரம் மாவட்டம். அதுலேயே வந்திருக்கிற நியூஸ் என்னென்னா, அதில் ஒரு கண்ணப்பன் ஒரு நியூஸ் வரும் பாரு.
அடுத்ததாக இம்முறை ஆடானை தொகுதியில் ஆடி பார்க்கலாம் என்ற திட்டத்தில் இருந்தார். ஆனால் அதே மாவட்டத்தில் அவரது சமூகத்தை சேர்ந்த கண்ணான தலைவரும் போட்டியிடுவார் என்பதால் தனக்கான வாய்ப்பை தேடி இப்போது கோவை மாவட்டத்துக்கு குடிபெயர்ந்திருக்கிறாராம் அகிம்சை அண்ணாச்சி.
நிறுத்து நிறுத்து. அந்த தொகுதியில் கண்ணான அமைச்சர் யார்?
இந்த கண்ணப்பன் சொன்னீங்க.
ராஜ கண்ணப்பன். அவரது சமூகத்தை சேர்ந்தவர். என்ன சமூகம்? யாதவர். தம்பியும் யாதவர். இப்படி தான் டீகோட் பண்ணும், புரியுதா? ம், போடு, போதும்.
ஒரு வாட்டி சொல்லி கொடுத்தீங்களே, அடுத்த வாட்டி பின்னிடலாம்.
ரைட்டு.
புதுச்சேரியில் Vijay அவர்கள் பேசினார். அடுத்தபடியாக தவெக
இப்போ உனக்கு வன்மத்தை கக்கணுமா? சொல்லு சொல்லு.
தவெக மாவட்ட செயலாளர் கூட்டம் இன்னைக்கு நடக்குது சார்.
சரி, நேற்று ரொம்ப வன்மத்தை கக்கிட்டோம், நாளைக்கு வச்சுக்கலாம். முடிட்டோம், கூட்டம் முடிட்டோம்.
சரி சார், நேற்று டிடிவி தினகரன் அவர்கள் பிரஸ் மீட்டில் சொல்லியிருக்கார் சார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் யாருக்குமே பெரும்பான்மை கிடைக்காது,
கூட்டணி அமைச்சரவை தான் இருக்கும் அப்படின்றார்.
கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி வர தெரியுதா? ஒரு பத்து நாட்களுக்கு முன்பு என்ன சொல்லி கொண்டிருந்தார்? துரோகியை வீழ்த்துறது தான் என்னோட லட்சியம். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கும் கூட்டணியில் அமமுக இடம்பெறாது, தவெக தலைமையில் மூன்றாவது அணி அமையும், Vijay நம்பிக்கைக்குரிய தலைவர் சொன்னாரா? நேற்றைக்கோ நேற்றைக்கு முன்தினமோ எங்களுக்கு மரியாதை கொடுக்கும் கூட்டணியில் இணைவோம்னு சொன்னாரா? இது அடுத்த கட்டம். சேருவோம் அந்த கூட்டணியில் பெரும்பான்மை கிடைக்காது. எடப்பாடி சிஎம் கூட்டணி அமைச்சர் தான் வந்துட்டாரா? பிறகு அண்ணனோட சங்கடத்தை நான் புரிஞ்சுக்கிறேன். டிடிவிக்கு இவ்வளோ பேசிட்டான், எடப்பாடி சிஎம்மாக இருக்கிற முதல்வர் வேட்பாளர் இருக்கிற கூட்டணியில் போயிட்டு எப்படி சேர்றது
முறுக்கிறத முறுக்கிக்கங்க, கடைசியில் வந்து சேர்ந்துக்கங்க.
ஆ ஆ அப்படின்றதுக்காக ஹில்கம்.
சார், நேற்று இளையராஜா அவர்களை பற்றி டெல்லியில் ஏதாவது ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு சார்.
திரு இளையராஜா அவர்களுக்கு சாதகமாக வந்திருக்காங்க சார்.
என்ன எல்லாரும் அந்த பாட்டை கேட்டுட்டு தூங்குறவங்களா? அவர் டெல்லி ஜட்ஜு, ஏஆர் ரஹ்மான் மியூசிக் கேட்குறவர் அவர். மாஸ்க்குன்னு ஒரு படம், நம்ம மாஸ்க் இல்லை, கன்னட மாஸ்க் இது.
ஓ ஓகே ஓகே.
கன்னடாவில் மாஸ்க்குன்னு ஒரு படம், சரியா? அந்த படத்தில் எண்பதுகளில் இளையராஜா இசையமைத்த நகுவ நயனா என்று ஒரு பாடல் இருக்கிறது. எண்பத்தி மூணுலேயே என்னமோ வந்துச்சுன்னு நினைக்கிறேன் அந்த படம். அந்த பாட்டை வந்து இந்த மாஸ்க் படத்தில் தயாரிப்பாளர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அந்த தயாரிப்பு நிறுவனத்தோட பேர் பிளாக் மெட்ராஸ் ஃபிலிம்ஸ் பயன்படுத்தி இருக்கிறார்கள், சரிங்களா? பயன்படுத்தின உடனே இந்த சாரேகாமா என்று ஒரு நிறுவனம், அது பெரிய இசை நிறுவனம் அது. அந்த நிறுவனம் டெல்லி கோர்ட்டில் போய் கேஸை போட்டுருச்சு. சார் நாங்கள் காப்பிரைட் வச்சுருக்கோம் சார், இவங்க பாட்டுக்கு எடுத்து படத்தில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. சரியா, என்னையா பண்ணணும்? படம் தான் ரிலீஸ் ஆயிடுச்சு, படம் ரிலீஸ் ஆயிடுச்சு சார், ஓடிடியில் ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுங்கள் சார். சரி, அந்த பிளாக் மெட்ராஸை கூப்பிட்டேன். ஏன்பா பிளாக் மெட்ராஸ் ஃபிலிம்ஸ் இங்கே இருக்கவன், அதனால தான் அவரும் பாட்டு கேட்டு தூங்குறவர் போகிறது.
எனக்கு தெரிஞ்சு இந்த மாஸ்கே நம்ம மாஸ்காக இருக்க போகுது சார்.
இல்லை இல்லை, நகு இது கன்னட சாங்குன்னு சொல்கிறேன்ல, இதை முடிச்சுட்டு போய் கேளு.
இல்லை, இந்த பாட்டு எதுவும் கேட்டால் அதுக்கு எதுவும் காப்பிரைட் கொடுத்துட்டு வரா பாட்டு கேட்கறதுக்கு?
ஸோ ப்ரொடியூசரை கூப்பிட்டு, ஏன் ஏன் நீ பாட்டுக்கு வந்து அவங்க தான் ஓனர்ன்றாங்க, நீ பாட்டுக்கு வாங்கிட்டு இது மாதிரி பண்ணிட்டோம் சார், நாங்களும் அக்ரிமெண்ட்லாம் போட்டு பணம் செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்றாங்க.
யார்கிட்ட ராஜா அக்ரிமெண்ட் போட்ட? இவர் தான் ராஜா ஓனரு, சரிகம தான் ஓனரு, காப்பிரைட் வச்சுருக்காங்க. யார்கிட்ட ராஜா போட்டோம்னா அந்த பாட்டை உருவாக்குனவர்கிட்ட நாங்கள் போட்டோம்ல சொன்ன உடனே சரி சட்டம் என்ன சொல்லுது? அவர் தான் அந்த பாட்டை கேட்டு தூங்குறவர் இல்லை ஜட்ஜு, அதுதான் டெல்லி ஜட்ஜு ஜஸ்டிஸ் தேஜஸ் கரியா. அதனால் அவர் ஹிந்தி சாங் கேட்குறவர் போல இருக்கு, அவர் பஞ்சாபி சாங் கேட்பாருன்னு நினைக்கிறேன் அவர். உடனே அவர் அதெல்லாம் இருக்கட்டும், சட்டம் என்ன சொல்லுது? காப்பிரைட் சட்டங்களின்படி ஒரு பாடலுக்கு முழுமையான உரிமையாளர் அந்த படத்தின் தயாரிப்பாளர். இசையமைப்பாளர் சம்பளம் வாங்கி கொண்டு அந்த படத்துக்கு இசையமைக்கிறார். அவர் தனிப்பட்ட முறையில் அந்த பாடலுக்கு உரிமை கோர முடியாது. அந்த பாடலில் வரக்கூடிய வரிகளுக்கானவரும் அதற்கு உரிமை கோர முடியும். அவர்களுக்கு உரிமையே இல்லை. ஊதியம் வாங்கி கொண்டு வேலை செய்தவர்கள் உரிமம் கோர முடியாது. சரி, இப்போ இங்கே என்னங்க பண்ணணும்? முப்பது லட்ச ரூபா சாரிகமாவுக்கு கொடு, இல்லைன்னா ஓடிடிலேருந்து அந்த பாட்டை கட் பண்ணிவிட்டு படத்தை ரிலீஸ், இல்லைன்னா ஓடிடியில் வரக்கூடாது. முடிஞ்சா?
இப்போ இளையராஜாக்கு பணம் கொடுத்துட்டாங்களே,
அது நீ ஃப்ராடுத்தனம் பண்ணி வாங்கினான்னு நீங்கள் போய் இளையராஜாட்ட கேளுங்க. ஏம்மா இந்த பில்டிங்க்கு ஓனர் நான், பில்டிங் மேலே டவர் வைக்கலாமா இல்லையான்னு நீங்கள் இந்த கஜினி படத்தில் வர்றது மாதிரி நீங்கள் சம்மந்தம் இல்லாத ஆளுகிட்ட பேசிக்கிட்டு இருந்தா?
கட்டின இன்ஜினியர்கிட்ட கேட்டா
ஆ அதான்
தமிழ்நாடு கோர்ட்ல வந்தா இவருக்கு பணம் கொடுன்றாங்க, வெளியூர்ல இருக்க கோர்ட்ல வந்ததுன்னா பிராண்டுக்கு பணம் கொடுன்றாங்க.
ஆ
இந்த படம் எடுக்கிறவங்களோட நிலைமை என்னதான் ஆகும்?
இது சிக்கல் தான். இதை பண்ணுறவர் இந்த இளையராஜா என்ற மனிதர் தான் காரணம். ஏன் ஏ ஆர் ரஹ்மான் படத்துக்கு இந்த சிக்கல் வர்றதுல மற்ற இசையமைப்பாளர் படங்களுக்கு ஏன் இந்த சிக்கல் வருவதில்லை?
இல்லை, யாராவது சுப்ரீம் கோர்ட் போனாங்கன்னா முடிஞ்சிருச்சு சார் அந்த பிரச்சனை.
இந்தியன் காப்பிரைட் சொசைட்டி என்று ஜாவேத் அக்தர் தலைமையில் ஒரு சொசைட்டி இருக்கிறது அல்லவா, அதில் போய் இணைஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த பாடல்கள் ஒலிக்க ஒலிக்க உங்களுக்கு பணம் ராயல்ட்டி வரப்போகிறது. அந்த ராயல்ட்டியை நீங்கள் பாடலாசிரியரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை உங்களுக்கு பிடிக்காத காரணத்தால், மொத்தமும் எனக்கே வேணுன்ற காரணத்தால் எப்போ பாரு மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் பெட்டிஷனை போட்டு இந்த பஞ்சாயத்து இழுத்து விட்டுட்டு இருக்கீங்க. இதே ஜட்ஜ்மெண்ட்டில் சொல்கிறாங்க. ஏற்கனவே இதே போல் வேல்ஸ் மூவிஸ் இன்டர்நேஷ்னல் படத்தில் வேல்ஸும் இந்த வேலையை தான் பார்த்தாரு நம்ம ஐசரி. இளையராஜாட்ட போயிட்டு அவரும் பாட்டு கேட்டுட்டு தூங்குறவர் போல இருக்கு, இளையராஜா பாட்டை கேட்டுட்டு தூங்குறவர் போல இருக்கு. அதனால் நம்ம இவர்கிட்ட போய் ராகதேவன் காலில் விழுந்துருவோம் அப்படின்ட்டு போய் விழுந்துட்டு தானே ஒரு அமௌண்ட்டை வச்சுக்கோ யூஸ் பண்ணிக்கிறேன்னா, சரி நீங்கள் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு ஒரு ஐடியாலாம் கொடுத்துருக்காரு. டெல்லியில் கேஸை போட்டு விட்டான் சரிகம்மா. எதுக்காக பாம்பே ஹைகோர்ட்டில் நிலுவையில் இருக்கிற வழக்கை மெட்ராஸ்க்கு மாற்றணும்னு ஒரு பெட்டிஷன் போட்டான்னு தெரியுதா? ஏன்னா அங்கே எல்லாம் பாட்டு கேட்டு தூங்குறவங்க, அதனால் நம்ம விசிறிகளாக தான் இருப்பார்கள் அப்படின்ட்டு ராகதேவனுக்கு எதிராக வழக்கா அடலே முடிச்சு விட்டுட்டாங்க. அந்த சாரேகமா அந்த ஐபிஆர்எஸ் என்று அழைக்கப்படக்கூடிய இந்தியன் பெர்ஃபார்மிங் ரைட் சொசைட்டியில் அவங்க மெம்பர். சாரேகமா என்ன சொல்கிறாங்க, இது இப்போ யார் பயன்படுத்தினாலும் இசையமைப்பாளருக்கு இதோட ராயல்ட்டி போகிற மாதிரி நாங்கள் அந்த சொசைட்டிக்கு பணம் கட்டிட்டு இருக்கோம். இவர் இப்போ ஜாயின் பண்ணால் கூட அங்கேருந்து இவருக்கு பணம் வரும், அங்கே வாங்கிக்க சொல்லுங்கள். நான் ஓனரு, யார்கிட்டயும் சம்மந்தம் இல்லாத ஆள்கிட்ட போய் அக்ரிமெண்ட் போட்டா அழகாக ஜட்ஜு ஒரு இதில் சொல்கிறாரு. ஆஸ் இளையராஜான்னு வச்சுக்கோங்க, டிஃபெண்டன்ட் என்ன இருக்குதுல்ல, as Ilaiyaraaja is not the author of the literary work in the subject song, அந்த பாடலை எழுதியவர் இவர் இல்லை என்பதால், as defendant five is not the author of the literary work in the subject song as the same was written by Mister R N Jayagopal, Ilaiyaraaja cannot claim any rights over the subject song. முடிஞ்சிருச்சா? நீ இசை மட்டும் தானே போட்டிருக்க, பாடலாசிரியர் இருக்க, இதுதான் சட்டம். சரியா? முடிஞ்சிருச்சு. அடுத்தடுத்து நீங்கள் சொன்னது போல் உச்சநீதிமன்றத்துக்கு போய் இது மொத்தமாக முடிச்சு விட்ருவாங்க.
சரி.